P K L season eleven நேயர்களே, போட்டி நம்பர் அறுபத்தி நாலு, Bengaluru Bulls versus Patna Pirates, B B versus P P. இதுல ஜெயிக்க போவது யார்? Dream eleven starting seven. Vishnu.
Bengaluru Bulls as usual. நேத்துக்கு பர்தீப் நர்வால் திரும்ப வந்தாரு. அவர் தான் இன்னைக்கு கேப்டனா இருக்காரு. அஜின்கியா பவார் டெஃபினட்டா ஜத்தின் சப்போர்ட் கொடுக்க வருவார். சுஷீல் எதிர்பார்க்கலாம். சப்ஸ்டிடியூஷன் பெஞ்சில் இருக்காரு. சௌரப் சௌரப் நந்தல், பர்தீக் அண்ட் நிதின் ராவல் பெங்களூருக்கு இருக்கும்போது பட்னா பைரட்ஸுக்கு
இருங்க இருங்க இருங்க, நீங்க வந்து விஷ்ணு புல்ஸ், நீங்க பெங்களூரு சொல்லுங்க.
ஆ சரி,
அபர்ணா நீங்க சொல்லுங்க. அபர்ணா பைரேட்ஸ்.
பைரட்ஸுக்கு தேவாங், அயன், சந்தீப் இருக்காருங்க. அவங்க அப்படியே வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டுக்கு டிஃபென்ஸ்ல தீபக், சுபம் ஷிண்டே மற்றும் அர்கம் ஷேக் அண்ட் அங்கித் இருக்காரு.
Bengaluru Bulls versus Patna Pirates. முதல் ரெய்டுக்காக பட்னா பைரேட்ஸ் வந்திருக்காங்க. பர்தீப் நர்வால் அவுட். முதல் பாயிண்ட் பெங்களூரு புல்ஸ் கொடுத்திருக்காங்க. நல்ல வரவேற்பு.
சன்னி செராவத் தேவாங் கொடுக்குற ப்ரெஷர்ல தொடர்றதுக்கு முன்னாடியே செல்ஃப் அவுட் ஆயிட்டு எண்ட்லைனை தாண்டி போயிருக்காரு பர்தீப் நர்வால்.
மெமரபிள் மூமெண்ட்ஸ் கொடுத்திருக்காரு இந்த பிகேஎல் சீசன்ஸ்ல எல்லாத்துலயுமே. ஸோ ரெக்கார்ட் பிரேக்கர் அப்படிங்கிறப்ப ஒரு மாஜி டீம் கிட்ட போய் தப்பி பாருன்னு பாத்தீங்கன்னா பழைய பிளேயராவது மண்ணாவது தூக்கி மடக்கி போட்டிருக்காங்க. பர்தீப்ப பெஞ்சுக்கு உடனே அனுப்பிச்சிருக்காங்க.
ரெண்டு கோச்சஸ் நரேந்தர் ரேடு மற்றும் ரந்தீர் சிங். பிகேஎல் ஒன்ல இருந்து ரந்தீர் சிங் இருக்காரு அதே பெங்களூரோட.
முன்னாள் தமிழ் தலைவாஸ் வீரர் உள்ள வந்திருக்காரு பவார். அவரையும் போய் பர்தீப் நர்வால் பக்கத்திலேயே உட்காருங்க சார்ன்ட்டாங்க. என்ன புல்ஸ், விஷ்ணு புல்ஸ்?
இருங்க இருங்க, மேட்ச் இப்பதான் ஆரம்பிச்சது. போன மேட்ச்ல தெரியும்ல. இப்ப பாருங்க, சௌரப் நந்தல் சூப்பர் டாக்கிள்ல ரெண்டு பாயிண்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உள்ள வந்திருக்கிற ரெய்டரை டாக்கிள் பண்ணா மட்டும் போதும். டாக்கிள் பண்ணிருங்க. இதே வாங்க, என்ன பண்றீங்க நீங்க? கமான் சௌரப் நந்தல்,
மச்சான் கமெண்ட்ரி கொடு.
உள்ள போங்க போங்க, அவ்வளவுதான். இதை தான் செய்யணும்.
விஷ்ணுவே போய் படுத்துருவார் அவர் மேல. ஓய சௌரப் நந்தல் பாயிண்ட் எடுத்தாச்சு விஷ்ணு. ஆனா ஒரு பாயிண்ட் எடுப்பாரு, நீங்க ரெண்டு பாயிண்ட் எடுத்து பரவாயில்ல மச்சான், பரவாயில்ல.
ஏங்க இல்லைங்க, ஆக்சுவலா சௌரப் நந்தலுக்கு சப்போர்ட்டுக்கு தான் போறாரு. எப்படி வந்தாலும் பாயிண்ட் வந்துருச்சு.
சரி, உங்களோட ப்ரெடிக்ஷன் இது வரைக்கும் கரெக்ட். ஆனா அபர்ணாவோட ப்ரெடிக்ஷன் ட்ரூவா இல்லையான்னு தெரிய இன்னும் நாலு நிமிஷம் இருக்கு. கரெக்ட்.
அது வாஸ்தவம் தான். ஆனா இந்த பாயிண்ட் வந்து சன்னி செராவத்துக்கு தான் போக போகுதுங்க.
ஒரு பர்தீப் நர்வால் பாயிண்ட் எடுப்பாரு. என்னோட ப்ரெடிக்ஷன் இப்ப பாயிண்ட் எடுப்பார் அவரு.
எங்கங்க அந்த டுக்கிய போட ட்ரை பண்ணும்போது செயின் டாக்கிள்ல கடாசி பெஞ்சுக்கு அனுப்பியிருக்காங்க. டிஃபென்ஸ் பட்னாவோட டிஃபென்ஸ் கையும் ஓங்குது. அந்த லேயர்ஸ் நீங்க பாத்தீங்களா? பர்ஃபெக்ட் லேயர்ஸ்ல போட பாயிண்டா பாயிண்ட் சூப்பர் டாக்கிள்ல ஃபைட் கொடுக்குறாங்க பெங்களூரு புல்ஸ். நாங்க ஆல் அவுட் ஆக மாட்டோம், நாங்க செமையான ஃபைட் கொடுப்போம். எஸ், சூப்பர் டாக்கிள் நிகழ்த்திருக்குங்க. மற்றும் சூப்பர் டாக்கிள் ரெண்டு பாயிண்ட் பெங்களூரு புல்ஸுக்கு.
இந்த முறை சௌரப் நந்தலுக்கு அந்த சூப்பர் டாக்கிள் பாயிண்ட்ஸ் கிடைச்சிருக்குங்க. சூப்பர்பா நிகழ்த்தி இருக்காங்க. இருபதாவது சூப்பர் டாக்கிள் அணிக்கு. நவீன் குண்டு நல்ல சப்போர்ட் கொடுத்திருக்காரு. சாலிடான ஒரு ஆங்கிள் ஹோல்ட்.
அது ஒரு ஸ்ட்ராட்டஜி.
ஆமா, பெங்களூரு ஊர்ல தான் டிராபிக் ஜாம்.
எப்பயுமே மூணு பேர் தான் களத்துல இருக்க போறாங்க. பாருங்க பாருங்க, நாலாவது சூப்பர் டாக்கிள் லீடும் வருது.
லீடு வந்தாச்சு.
பெங்களூரு புல்ஸ் ஆட்டத்துல லீடு எடுத்திருக்காங்கயா.
எவிடன்ஸ் இருக்காது. டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும் அஜின்கியா பவார்.
அஜிங்கியா பவார் யூஸ்வலா டூ ஆர் டை ரேஸ்ல ஓரளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு. ஆனா இங்க வந்து பக்கத்திலேயே போக விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பட்னா பைரேட்ஸ் அலைய விடுறாங்க. அண்ட் எஸ், சூழ்ந்திருக்காங்க. பியூட்டிஃபுல்லா டேக்கிள் செஞ்சு மறுபடியும் சமநிலைக்கு கொண்டு வந்திருக்காங்க பட்னா பைரேட்ஸ்.
இதுதான் பெங்களூரு புல்ஸ் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா இப்ப சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன்.
உள்ள வந்திருக்கிறது அயான். குறைந்த டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த பாயிண்ட் எடுத்திருக்காரு. நிதின் ராவல் அவுட் ஆயிருக்காரு.
முதல் முறையா சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன்ல பாயிண்ட விடுறாங்க பெங்களூரு புல்ஸ். காத்து இந்த பக்கம் வீசுதா?
ரீசனா நல்லா தாங்க இருக்கும். அயனுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சுன்னா அவரை நிறுத்துறது ரொம்ப கஷ்டம். பச்சை குதிரை குதிக்கிற மாதிரி நித்தில் ராவரை கீழே தள்ளிட்டு அவர் பாட்டு குதிச்சு போயிருக்காரு. இம்முறை அந்த ஆல் அவுட்டை தவிர்ப்பாங்களா? ஒரு கண்டிப்பா ஒரு டச் பாயிண்ட் எடுத்து ரிவைவல் செய்யணும்.
விஷ்ணுவோட நம்பிக்கை நட்சத்திரம் சௌரப் நந்தல் போனஸ் எடுத்துருவாரு. எடுத்துட்டாரா? ஆல் அவுட் ஆயிருக்காங்க பெங்களூரு புல்ஸ் முதல் முறையாக இந்த மேட்ச்ல.
பரவாயில்லைங்க, ரீக்ரூப் பண்ணக்கூடிய நேரம் இது. அந்த போனஸை எடுத்து சௌரப் நந்தல் அவுட் ஆகும் பொழுது பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு இருந்த எல்லா பிளேயர்ஸுமே திரும்ப களத்துல வர போறாங்க. ஆக்சுவலா பெங்களூர் ஜெயிப்பாங்க அப்படின்ற ஒரு காரணத்துல நான் நிதின் ராவல் ஒரு மெயின் காரணமா வச்சிருந்தேன். ஏன்னா டிஃபென்ஸ்ல அவர் கலக்க போறாருன்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. பாயிண்ட் எடுத்திருக்காரு, எடுத்திருக்காருங்க. இது பர்தீப் நர்வாலோட ஃபேஸ். இந்த லெவன் டு டுவெண்ட்டி அப்படின்னு போது அந்த இடத்துல செமையா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு, பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
ஃபேண்டாஸ்டிக் விஷ்ணு, உங்களுக்காகவே எடுத்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பர்தீப் நர்வால் எனக்கு பிடிச்ச ரைடர். ஒரே ரைட்ல எட்டு பாயிண்ட்லாம் இவரை தவிர வேற யார் எடுத்திருக்காங்க இந்த விளையாட்டுல?
நல்ல ஒரு எனர்ஜி கொண்டு வந்தாருங்க மேட்டுக்கு. கண்டிப்பா சுஷில பயன்படுத்தலாம் அவங்க. பட் இங்க வந்து தப்பிச்சு போயிருக்காரு. கான்பிடண்டா பாயிண்ட் எடுத்துட்டு போயிருக்காரு அயான்.
ஈஸியா எடுக்கிறாங்க. அந்த லெஃப்ட் கார்னர் பகுதியில யார் வந்தாலும் நான் தொட்டு அவுட் பண்ணுவேன்ற மாதிரி கலக்கியிருக்காரு ரேடர் ஜத்தின். பெஞ்சில் அலசி பார்க்கிறாரு. நேரம் போக போக பிரஷர் பர்தீப் மேல அதிகரிக்குது. நாலு அஞ்சு செகண்ட் தான் பாக்கி. அவுட் ஆயிருக்காருங்க. அந்த ஒரு டைம் பிரஷர்ல பர்தீப் நர்வால் மறுபடியும் பெஞ்சில்.
சுபம் ஷிண்டே பர்தீப் நர்வாலோட ஸ்டேக்கு ஒரு சுபம் போட்டாரு.
பொறுமையா வெயிட் பண்ணாங்க, நல்லா அலைய விட்டாங்க. அந்த கடைசி நேரத்துல சுபம் ஷிண்டே பாருங்க, கால் ஆங்கிள் ஹோல்ட போட்டு தலைமையிலே தூக்கிட்டாரு, எங்கேயும் தப்பிச்சு போறதுக்கு இல்லாம.
ஏற்கனவே இன்னைக்கு மூணு சூப்பர் டேக்கிள் வெற்றிகரமா பண்ண பெங்களூரு புல்ஸால இன்னொரு முறை செய்ய முடியுமா? பண்ணிட்டாங்க. பெங்களூரு புல்ஸ் கலக்கறாங்க சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன்ல.
இதுதான் ஒரு நம்பிக்கையா வச்சிருக்காங்க இந்த மேட்ச்ல. ராப் சூப்பர் டாக்கிள், அஞ்சாவது சூப்பர் டாக்கிள் முதல் ஆஃப் முடியறதுக்குள்ளேயே. சோ ரெண்டு பாயிண்ட் அதுக்கு வரும் சௌரப் நந்தலுக்கு, டூ எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்.
பியூட்டிஃபுல்லான தை ஹோல்டுங்க, கூடவே சப்போர்ட் கிடைச்சிருக்கு.
நீங்க வந்து டிஃபென்ஸ்ல எஸ் இந்த மாதிரி நீங்க பாயிண்ட்ஸ் எடுத்து நீங்க க்ளோஸா போகலாம். ஆனா ரெய்டர்ஸ் தான் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்க முடியும். ஒரு ரெய்டர் நினைச்சாதான் ஆட்டத்தோட காம்ப்ளெக்ஷனே மாத்த முடியும். அந்த மாதிரி பர்தீப் நர்வால் செய்வாரா செகண்ட் ஹாஃப்ல? இப்போதைக்கு ஏழு பாயிண்ட் வித்தியாசத்துல பின்தங்கி இருக்காங்க.
Season six champions Bengaluru Bulls, but three time champions Patna Pirates youngsters இந்த சீசன்ல கலக்கியிருக்காங்க. அதுதான் இந்த மேட்ச்லயும் நடந்திருக்கு.
ஓவராலா பாத்தீங்கன்னா பதிமூணுக்கு இருபது பெங்களூரு புல்ஸ் என்னதான் இந்த போட்டியில பின்தங்கிய நிலையில இருந்தாலும் டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா விளையாடி இருக்காங்க. பட்னா பைரேட்ஸோட ரீடிங் சூப்பரா இருந்திருக்கு. ஆனா கடைசி வரைக்கும் இந்த லீட் தொடருமா இல்ல பெங்களூரு புல்ஸ் ஆச்சரியப்படுத்துவாங்களா விஷ்ணு?
ஒரு பர்தீப் நர்வால் அஞ்சு ரேடுக்கு போனார், ஒரு பாயிண்ட் எடுத்தாரு, மூணு வாட்டி அவுட் ஆயிருக்காரு. சௌரப் நந்தல் அவரு ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு, அது போனஸ்ல எடுத்த பாயிண்ட். அதை மாத்தி எழுதுறதுக்கு ஜத்தின் நான் இருக்கேன் அப்படின்னு கை தூக்கி இருக்காரு.
One point Bengaluru Bulls. Number thirty-two out.
சூப்பர்பான பாயிண்ட் Arkam ஷேக். ஒரு பரத் பவானி ரஜ்புத் போன்ற பிளேயர்ஸ் இருக்காங்க. அதே மாதிரி ரேடுக்கும் நல்லா. இங்க டாக்கிளா இல்ல, செமையா ஒர்க் அவுட் ஆகிக்கிட்டு இருந்த பெங்களூரு புல்ஸோட டிஃபென்ஸ் உடையற காட்சி தான் பாக்குறோம்.
Two points Patna Pirates.
ரெண்டு பாயிண்டோட திரும்ப வந்திருக்காரு
Number ten and eleven out.
செமையான டாக்கிள் பர்தீப் நர்வால் க்ளூலெஸ் உள்ள போனாரு.
One point Patna Pirates.
ஆனா அந்த எஸ்கேப் ஆகி போகிற வழி அவரால கண்டுபிடிக்க முடியாம மறுபடியும் அவுட் ஆயிட்டு போறாரு. நாலாவது முறை இந்த மேட்ச்ல அவுட் ஆகுறது. அண்ட் இரண்டாவது ஆல் அவுட்டையும் சந்திக்கிறாங்க பெங்களூரு புல்ஸ். எல்லாமே பட்னா பைரட்ஸுக்கு சாதகமாக தான் போயிருக்கு.
One plus two, three points Patna Pirates.
What a performance!
B C Ramesh நம்ம அங்க பாக்குறோம். ஆனா இங்க ஆஹா எத்தனை பாயிண்ட், அவரே மூணு பாயிண்ட் கிளைம் பண்றாரு, அவரே எண்ணி கொடுக்கறாரு. உங்களுக்கு வேலை வைக்கல, நீ ஒண்ணு ரெண்டு என்ன ஆரம்பிச்சிட்டாரு.
Number fifteen, eleven.
எவ்வளோ பாயிண்ட்ஸ், அதுக்கான ஒரு கன்ஃபியூஷன் தான். மூணு பாயிண்ட்ஸ் பாயிண்ட் எடுத்திருக்காரா ஒரே ரேட்ல தேவாங்க். நடந்தது என்ன?
Raider safe, three points Patna Pirates.
இங்க ஒண்ணு ரெண்டு வந்தாச்சுங்க.
Number fifteen, eleven
அந்த அதான் அவர் தொட்டாரு போன வழியில ஒண்ணு மூணு பாயிண்ட்ஸ் வந்திருக்கு.
H P Racer Gen six super raid for Devang. நானே அதை சொல்லான்ட்டு இருந்தேன். இங்க சூப்பர் டாக்கிள் நடந்திருக்கு. அயான் சூப்பர் டாக்கிள்ல திரும்ப ஆட்டத்துக்குள்ள வர நினைக்கிறாங்க பெங்களூரு புல்ஸ் அணி. அப்பா அப்பா அப்பா, ரெண்டு ஆல் அவுட் ஆனது போதும் பா சாமி, மூணாவது ஆல் அவுட்டை தவிர்க்கணும் பா சாமி அப்படின்னு ராப் சூப்பர் டாக்கிள் ரெண்டு பாயிண்ட் பா பெங்களூரு புல்ஸ்.
அப்பா சாமி தேவாக்கு மாட்டக்கூடாது சாமி, இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படியாவது சூப்பர் டென் எடுக்கணும்னு பாக்குறோம். ஆனா அயனை வந்து பியூட்டிஃபுல்லா மடக்கி இருக்காங்க.
ஆனா அதே ஆப்போசிட் பாடி லாங்குவேஜ்ல தான் பெங்களூரு புல்ஸ் களம் இறங்கணும்.
நாலு பிளேயர்ஸ் இருக்கிறப்ப. ஆனா இங்க வந்து டாக்கிள் செய்யலாம்னு அட்டெம்ப்ட் பண்ணப்போ சப்போர்ட்டுக்கு யாரும் போலீங்க. சுஷில் பாயிண்ட் எடுத்துட்டு திரும்ப வந்திருக்காரு.
Raider safe, one point Bengaluru Bulls.
so இப்போ மறுபடியும் அந்த அந்த சைடுக்கு போறப்போ சூப்பர் டாக்கிள் சுச்சுவேஷன் உருவாகும்.
Number two out.
யாருமே சப்போர்ட்டுக்கு வரல.
ஏழு நிமிஷம் தான் இருக்கு இந்த மேட்ச் முடிய. பர்தீப் நர்வால் சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன்ல அவரு try பண்ணி அவுட் ஆயிருக்காரு.
Raider safe, one point Patna Pirates. Number nine out.
so ரேடுக்கு அவர் போய் காப்பாற்றவும் முடியாது. ஸோ மூணாவது ஆல் அவுட்டின் தருவாயில் பெங்களூரு புல்ஸ்.
நிதின் ராவல் எவ்வளவு நேரம் தவிர்க்க போறாரு அது மட்டும்தான். ஒரு ரிவைவல் நடக்குமா இல்ல ஒரு போனஸ் பாயிண்டாவது எடுப்பாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா do or die raid.
Bonus point Bengaluru Bulls.
Yes, bonus பாயிண்டோட திரும்ப வந்திருக்காரு. இப்ப வந்திருக்குங்க மற்றும் ஒரு all out.
Raider safe, all out, one plus two, three points, Patna Pirates.
Dominate பண்ணி இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க பட்னா Pirates அணி.
All in, Bengaluru Bulls.
பெங்களூரு புல்ஸ் பொறுத்தளவு அந்த ஏழு பாயிண்ட் வித்தியாசத்துல சுருக்குனாங்கன்னா அதுவே ஒரு வெற்றியா பார்க்கலாம். அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் அர்க்கம் ஷேக் திரும்ப விட்டுருக்க. அர்க்கம் ஷேக்குக்கு அவர் பிரச்சனை அவர் பிரச்சனை என்னன்னா, நான் வந்து ஹைஃபை எடுத்துடுறோம் எப்படியாவது.
Bengaluru Bulls, number thirty-three out.
ஆட்டம் முடியும் போது சுஷில இறங்கியிருக்காங்க. ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ் எனக்கும் புரியல. அதாவது ரந்தீர் சிங் சராவத் ஒரு பக்கம் சொல்றாரு அது இல்லை இது இல்லைன்னு, அவர் எடுக்கிற டிசிஷனே வந்து தவறா இருக்கு. இங்க பாரு, அடிச்சு துவம்சம் ஸ்பியருங்க இது.
Bonus plus one point, Patna Pirates, number fifteen out.
ரெஸ்லிங்ல வந்து gold Burger ஒருத்தர் இருந்தாரு. அப்புறம் அவர் இந்த மாதிரி ஸ்பியர் போட்டு பாயிண்ட் எடுப்பார். அந்த மாதிரி sphere போட்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு.
Substitution, Bengaluru Bulls, number nine out, one in.
ஆனா இம்முறை நீ எங்கேயும் தப்பிச்சு போக போறது இல்ல அப்படின்னு ஒரு சாலிடான ஒரு ஆங்கிள் ஹோல்டு, அந்த ஆங்கிள் கீழே வைக்க விடாம தூக்கி இருக்காங்க, பேலன்ஸ் இழக்கிற மாதிரி.
Raider out, one point, Patna Pirates.
ஹாஃப் செஞ்சுரி பட்னா பைரேட்ஸ் பாயிண்ட்ஸ்ல ஐம்பது பாயிண்ட் எடுத்திருக்காங்க.
Please wait.
ஐம்பதாவது பாயிண்ட் சுலபமா எடுத்து பெங்களூரு புல்ஸை முப்பதுக்கு நிக்க வச்சிருக்காங்க. டாப் ரேடர்ஸ்ல இப்போதைக்கு தேவாங் வந்திருக்காரு நம்பர் ஒன். இந்த ஆட்டத்துக்கு முன்னாடி அஷு மாலிக்கு அடுத்தபடியாக இருந்தாரு. நூத்தி பதினைந்து புள்ளிகள்ல இருந்த நூத்தி பதினைந்து புள்ளிகள் ஆட்டத்தை ஆரம்பிச்ச தேவாங் இப்போதைக்கு நூத்தி முப்பதுல.
Raider safe, one point, Patna Pirates, number fourteen out.
ஒரு பக்கம் தேவாங்க பெஞ்சில் போனா என்ன, ஐயா நான் இருக்கேன். இதுதாங்க ஒரு டீம், இதுதான் ஒரு ரெய்டிங் அவுட்ஃபிட். சூப்பர் டென் எடுப்பாரா பட்னா பைரேட்ஸோட டிஃபென்ஸுக்கு எதிராக? அட்லீஸ்ட் ஒரு கன்சோலேஷன் பிரைஸ் ஆக பெங்களூரு புல்ஸோட அக்ஷித் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா இருப்பாரா ஃபார் பெங்களூரு? பட் முடிஞ்சிருச்சுங்க, ஆட்டம் முடிஞ்சிருச்சு. மூணு செகண்ட் தான் பாக்கி. சூப்பர் டேக்கிள்ல பாயிண்டோட வரணும். தேவாங்குக்கு வந்து முடியல, அவரோட வெறி அடங்கல. ஏ செத்த பாம்பை எவ்வளவு வாட்டிங்க அடிப்பீங்க? பெங்களூரு புல்ஸ் அது அங்கேயும் பாயிண்ட் முடிஞ்சு ஆட்டம் முடிஞ்சிருச்சு. தேவாங் திரும்ப போங்க, ஜெயிச்சிட்டீங்க நீங்க.
Raider safe, one point, Patna Pirates, number fifteen out.
பாப்பா இதுதான் வெறி. பாப்பா பா பட்னா பைரேட்ஸ் டாமினேட் பண்ணி ஆட்டத்தை ஜெயிச்சிருக்காங்க. Three time champions Patna Pirates season six champions ஆன பெங்களூரு புல்ஸை வீழ்த்தியிருக்காங்க.
Match over.
இருபத்தி மூணு பாயிண்ட் வித்தியாசம். Shriram Finance winning moment goes to Patna Pirates. So that's the full time score. Bengaluru Bulls முப்பத்தி ஒன்னு, பட்னா பைரேட்ஸ் ஐம்பத்தி நாலு.